என்ன ரிஷிகா தட்டாத, ரிஷிகா தட்டாதன்னு சொன்னேன். Hi friends, welcome to Ishu vlog. என்ன டோர் லாக் பண்ணு. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? Happy Sunday. லைவ்ல இருக்கிறவங்க ஒரு கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா எனக்கு கமெண்ட் வருதா இல்லையான்னு தெரியல. ஸோ கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, கமெண்ட்டே வரலையே. சதீஷ் ப்ரோ ஹாய், வணக்கம், வாங்க. கிருபா லைக் பண்ணிட்டேன். ஓகே கிருபா.
ஃப்ரிட்ஜுக்கா இறங்கா ஃப்ரிட்ஜிலேருந்து இறங்குன்னு. ஓகே, லைவ்ல இருக்கிறவங்க எல்லாருக்குமே வணக்கம். பேய் ப்ரோ ஹாய், செகண்ட் லைக்கா. ஓகே, எல்லாரும் காலைல சாப்பிட்டீங்களா? அக்கா வணக்கம். உங்களுக்கும் வணக்கம்.
அம்மா ஆய் வந்து ஆய் வந்து
போ. நான் எப்போ பார்த்தாலும் லைவ் போகிறப்ப தான் உனக்கு எல்லாம் வரும். போ போயேன், சரி வாயை மூட்டு போ. வினோத் ப்ரோ அவங்க பேர். ஓகே அக்கா வணக்கம். எல்லாரும் காலைல சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நீ பண்ணுற வேலை எனக்கு கோவம் தான் ரிக்ஷு வருது. அக்கா ஃபேஸ் காமிங்க அக்கா. இல்லை, இது பிளாக் லைவ் இன்னைக்கு. நான் மத்தியானத்துக்கு மேலே லைவ் வந்தால் ஃபேஸ் லைவ் போடுறேன், சரிங்களா? ஹாய் நெல்லை திருவிழா வணக்கம், வாங்க. பேட் பாய் முகம் காட்டுங்க. இல்லை, இது பிளாக் லைவ், ஸோ வந்து முகம் காட்ட முடியாது. ரெண்டரை மணிக்கு மேலே நம்ம லைவ், ஸோ அப்போ வாங்க ஃபேஸ் லைவ் அப்போ. ஓகே அக்கா. வினோத் ப்ரோ ஏற்கனவே லைவ் வந்திருக்கேன். வினோத் ஐடி அக்கா. நான் பார்த்துருக்கேன் ப்ரோ, பார்த்துருக்கேன். நேற்றுக்கு லைவ்ல வந்தீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு பார்த்த ஞாபகம் இருக்குது. ஃபஸ்ட் டைமாக காலையிலே லைவ் போட்டிருக்கேன். சும்மா வந்த போர் அடிக்குது, ஸோ அதனால் பதினோரு மணி வரைக்கும் லைவ் போடலாமேன்னு வந்தேன்.
மேடம் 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 மேடம், யாரு தண்ணி ஊத்துங்க மேடம்.
ஏன் முகம் காட்டினா தான் லைவ் வரணுமா என்ன? ஓகே மேடம், வாயை மூடுங்க மேடம்.
போங்க மேடம்.
சரிங்க மேடம். ஆல் இன் ஒன் ஃபேஸை காட்டக்கூடாதா? நான் போர் அடிக்குதேன்னு சும்மா லைவ் வந்தேன், வேற ஒன்றும் இல்லை. கடுப்பாக இருந்துச்சா, ஸோ அதனால் லைவ் சும்மா வந்தேன்.
Siva bro, Ganesh bro hi. சாப்பிட்டாச்சா? ஆ சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ராஜா ப்ரோ வணக்கம், வாங்க. என்ன பண்ணுறீங்க? கிருபா சாப்பிட்டீங்களா இல்லையா? ராஜா ப்ரோ வணக்கம், சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? இல்லை, இனிமேல் தான். ஓகே ஓகே. அப்புறம் ராஜா ப்ரோ தம்பி. ஓ அண்ணாக்கு எல்லாம் ஹார்ட் விட்றீங்களா? ராஜா அண்ணன் சாப்பிட்டியா? அடி போங்கடி. என்ன இருச்சோ? ஹாப்பி சண்டே கிருபா, உங்களுக்கும் ஹாப்பி சண்டே. மதியானம் கொஞ்சம் வேலை இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் சீக்கிரம் லைவ் வந்துட்டேன். இன்றைக்கி உங்கள் வீட்டில் எல்லாரும் என்ன ஸ்பெஷல், அதை பற்றி சொல்லுங்கள். ராஜா ப்ரோ, இன்னைக்கு என்ன சண்டே, என்ன ஸ்பெஷல்?
லைவ்ல இத்தனை பேர் இருக்கீங்க, ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம லைவை பாருங்கள், ஓகேங்களா? ச புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ராஜா எங்கள் வீட்டில் நாட்டுக்கோழி குழம்பு செய்ய போகிறாங்க. அப்படியா? Wow super. இன்னைக்கு ஒரு புடி தான் ராஜா ப்ரோவுக்கு. ஓகே, அப்புறம் கிருபா நீங்கள் ஏன் எதுவுமே பேச மாட்டீங்க? ஏன் டல்லாக இருக்கீங்க? ஒய், என்னாச்சு? Any problem? ராஜா நான் ராஜா ப்ரோ நான் சாப்பிட்டேன் தம்பி. நீ அவங்க தான் இல்லைன்னு அப்பயே சொன்னாங்களே ராஜா ப்ரோ. ஏன் கிருபா இன்னும் சாப்பிடல? நத்திங். என்ன நத்திங்?
ஆய் வரல.
ஓகே, அப்புறம் ஹாய் how are you? முகம் காட்டுமா? நம்ம லைவ் ரெண்டரை மணிக்கு, ஸோ அப்போ வாங்க பார்க்கலாம். Okay Sathish bro, how are you? Good morning. உங்களுக்கும் குட் மார்னிங். ராஜா உன் அக்கா மேலே கோவமா கிருபா? ஆமாப்பா, இவங்க கொளுத்தி போட ஆரம்பிச்சிட்டாங்க. சும்மா இரு ராஜான்னு, நான் எதுக்கும் அவங்க மேலே கோவப்பட போகிறேன்? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அண்ணன். சரி, நான் லைவை க்ளோஸ் பண்ணுறேன். நெக்ஸ்ட் லைவ் வரேன். ஓகே பாய். யார் இந்த நம்பர்னே தெரில வரேன். சரி இருங்க, நான் லைவ் அப்புறமா வரேன், கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன்.